கட்டிடலாம்.
மறைச்சோம்னா சுத்தமா காத்து போகாதுல்ல, நீக்கிறோம்ல.
ஃபுல்லா சுத்தமா காத்து போகும். கிரில் கிரில் எது இருந்தாலும் காத்து போகும். அப்படியே உள்ளோட்டு கட்டிக்கலாம். இல்ல உள்ளே விடு, நானா போட்டு வந்து உள்ள கட்டிக்கலாம்.
அது பண்ணிக்கலாம்.
எடுத்தீங்களா இல்லையா? உள்ள வச்சுருவா.
இது இது உள்ளே போய் அப்படியே கொடுத்துருவோம்.
ம்.
கடலை மிட்டாய் காட்டுறீங்களா? ஓகே
கடல மிட்டாய் தான் கொடுக்க போகிறோம்.
ஓகே.
இன்ன வரைக்கும் இங்க நிக்கிறியா? ஒரு ஐடியா சொல்றதில்ல. இப்பதான் சொல்றாரு. டேபிள் உள்ள கட்டி விடு. அஞ்சு கேன் இருக்கு சொல்லுவாங்க. போவாதா?
ஆமா, அதுல எப்படி கேன வைப்ப நீ?
நண்பர்களே, இ-வாகன் சேவை மற்றும் எதிர்நீச்சல் வாட்ஸ்அப் குழு மூலமாக கர்நாடகாவில் உள்ள ஆர்டிஓ அதிகாரிகளை சந்தித்து அவர்களுக்கு இனிப்பு வழங்கும் ஒரு நிகழ்வுக்காக இப்போ நாமக்கல்லிருந்து பேருந்து புறப்பட தயாராகி கொண்டிருக்கிறது. இன்று, நாளை, நாளை மறுநாள் அப்பப்போ லாரி டுடே சேனலில் இதனுடைய நிகழ்வுகளை நேரடியாக ப்ளஸ் வீடியோ எடுத்தும் போடுவோம். இதை பற்றிய மறுபடியும் அப்டேட் கொடுக்குறேன். இப்போது நாமக்கல்லிலிருந்து வாகனம் கிளம்ப தயாராகி கொண்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்க சந்திப்போம். நன்றி.